இங்கே பாருங்க, எவ்வளோ அதிசயமாக இருக்குது. இப்படி இருக்கிறதோ என்ன தெரியாது, அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. ரெண்டு ஒரே மிளகாயில். மற்றது இந்த வீட்டு மின்ட். அப்போ மின்ட்டையும் எடுத்து கறிக்க போடண்டைக்கு. இங்கே பாருங்க, இன்னொரு புதுமை என்ன தெரியாது, எப்படி இப்போ தானே இதெல்லாம் பார்க்குறோம். இங்கே பாருங்க, ஒன்றுலேயே ரெண்டு மிளகா அப்படி இப்படி வாரதா எனக்கு தெரியாது. ஒன்றில் ரெண்டு மிளகா. இன்றைக்கு எல்லாம் எந்த வீட்டு மரக்கறியா, எந்த வீட்டு நான் உருவாக்கினது எல்லாம் இன்றைக்கு. இங்கே உங்களுக்கு நான் முதல் இந்த தக்காளி காட்டினேன் தானே. இன்றைக்கு பாருங்க, கொஞ்சம் பழுத்துட்டார். இந்த கொஞ்சம் பழுத்துட்டார். அப்போ நான் இன்றைக்கு எடுத்து இது கறிக்கு இந்த பாருங்க, இந்த பிடுங்குறான், பிடுங்கியாச்சு. கொஞ்சம் பழுத்தது, இன்னும் பழம் கிடக்குது, நிறைய கிடக்குது. அப்போ நான் இன்றைக்கு இதில் காய் பழம் எல்லாம் எடுத்து காயில் ஒரு கறியும் பழத்தில் ஒரு கறியும் வந்து பழத்துக்கு கறிக்கு போட போகிறோம். கொஞ்சம் பழுத்தது தானே. இப்போ இன்றைக்கு எல்லாம் எங்கட வீட்டு மரக்கறி, எங்கட வீட்டு கீரை இதெல்லாம் பிடுங்கிட்டு இன்றைக்கு எல்லாம் எங்கட வீட்டானே எடுத்து சமைக்கிறது உங்களுக்கும் காட்டுறேன். என்னென்னா நீங்களும் செய்ய வேண்டும். இங்கே பார்க்குறீங்களா, நான் ஏன் திருப்பி உங்களுக்கு காட்டுறேன்னா ரெண்டாம் தரம் இவ்வளோ கீரை இன்னும் கிடக்கு. இது வந்து அரைவாசி இந்த இந்த முளைச்சதுல இருந்து, அது வெட்டினதுலேருந்து தண்டு அடித்து வந்தது. இவ்வளோ கீரை பாருங்க. ஓகே, எனக்கு என்ன திருப்பி திருப்பி போடுறோம், நீங்களும் திருப்பி திருப்பி, ஏன்னா பலர் செய்கிறீங்க, சந்தோஷம். எழுதுறையில் சொல்கிறையில் எனக்கு எனக்கு செய்கிறீங்க, கீரைகள் மரக்கறிகள் எல்லாம் செய்கிறீங்க. இங்கே பாருங்க, ரெண்டாம் தரம் சில பேர் இது ரொம்ப அப்படி கட்டடிச்சு எல்லாம் பாருங்க. இங்கே பாருங்க, நான் போன முறை இந்த ஒரு நெட்டு ஒரு இதைத்தான் பிடுங்கினேன். இது 1 வீக் நினைக்கிறேன். இங்கே பாருங்க, இவ்வளவு நான் நினைக்கிறேன் இதில் ஒரு பருப்பு போட்டு கறி வைக்க அளவு வந்துடும். இங்கே ஒரு மரத்தில் இங்கே இவ்வளோ இவ்வளோ. அப்போ பாருங்க, இங்கே பேரெல்லாம் கட்டடிச்சு காட்டுறோம். இங்கே கட்டடிச்சு கட்டடிச்சு இங்கே இதில் வெட்டினோன்னா உள்ள கட்டடிச்சு இங்கே இவ்வளோ கட்டுங்க. அதன் கீரை வச்சிங்களென்றால் வட்டி சாம்பார் முழுக்க ஆர்கானிக் கீரை சாப்பிடலாம். இப்படி கணக்கா இப்படி கட்டடிச்சு கட்டடிச்சு இருக்குது. நான் உங்களுக்கு காட்டுறேன். இங்கே பாருங்க, இதை வெட்டி வெட்டி இங்கே இதில் கட்டடிச்சு இங்கே எதுவும் பிடுங்கிட்டேன். இங்கே பாருங்க, இனி பிறகு புதுசாக வரும். இப்படி இவ்வளோ வந்துடும் ஒற்று கட்டில் இவ்வளோ. அதுவும் பாருங்க, சும்மா பொட்டுக்க வச்ச கீழையும் வைக்கிறது. இங்கே பாருங்க, இன்றைக்கு எல்லாம் இந்த சமைக்க போகிறேன். அப்போ நான் வளர்த்த எல்லாத்தையும் எடுத்து இன்றைக்கி சமைக்க போகிறேன். அதுதான் உங்களுக்கு காட்டுவோம் வந்து எல்லாம் என்னோட வீட்டான் போடைக்கு ஒரு சந்தோஷம் என்ன. இந்த பாருங்க, இப்போ மல்லியில் பிடுங்குறேன். ஒரு கரைக்கு காணும் தானே. மற்றது இது வந்து வெந்தய இலை. இந்த இலைகள் நல்ல மாம் வெந்தயத்தை போடுறதை விட, அதுக்கு தான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ வெந்தய இலை ஒரு கறிக்கு ஏற்றதா. இது வந்து எங்கட துளசி. எங்கட துளசி என்றால் இது வந்து பேசில், ஆனால் எங்கட துளசி என்ன துளசி சாப்பிட்றது தானே அது. மற்றது வந்து அப்போ இது இவ்வளவும். அதோட நான் என்ன செய்ய போகிறேன் என்றால் எங்களோட மிளகு மிளகு. ஆனால் சிலது பெருசாக வருது, ஆனால் கொஞ்சம் கருப்பாக வருது. அதை நான் பிடுங்க இல்லை. உங்களுக்கு பேருந்து பிடுங்க சிலர் காட்டு காட்ட சொன்னீங்க. அப்போ இன்றைக்கு இதில் இந்த கொஞ்சம் இப்படி இருக்குது என்னென்னு பார்ப்போங்க. நான் வெட்டி பார்த்து கொஞ்சம் கருப்பாக இருக்கிற ஒழிய நல்ல மிளகாய் இருந்தது. நான் அதை உங்களுக்கு நான் முதல் பயன்படுத்தினேன். அப்போ இந்த கொஞ்சம் கருப்பாக இருக்கிறதுகளை பிடுங்குவோம் இப்போதைக்கு. நான் மற்றும்படி அதை பிடுங்க இல்லைன்னு கொஞ்சம் பாருங்க, பிடுங்க இல்லைன்னு கொஞ்சம் பெருசாக வரட்டும் வந்து அவ்வளோ பெருசாக வரையில. இப்போ இன்றைக்கு ஒரு கறிக்கு ஏற்ற மாதிரி, ஒரு கறிக்கு ஏற்ற மாதிரி இன்றைக்கு இதுகெல்லாம் பிடுங்குறேன். இங்கே பாருங்க. அப்போ அதோட உங்களை வாழை இலையும் பிடுங்கி வாழை இலையும் வருது, அதையும் மட்டும். இப்போ இன்றைக்கு இதெல்லாம் ஒரு கறிக்கு குழம்புக்கு மரக்கறி வச்சுட்டேன். இதுவெல்லாம் போட போகிறேன். அப்போ நீங்கள் எல்லாம் வீட்டான சமைக்க அவ்வளோ சந்தோஷம்.